வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளருக்கு மேலும் ஒரு பத்து மாவட்டத்துக்கான வேகன்சிஸ் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த பத்து மாவட்டத்துலேயும் எந்தெந்த தாலுகாவில் எவ்வளோ வேகன்சி லிஸ்ட்டு விட்டுருக்காங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பதினாறு மாவட்டத்துக்கு விட்டுருந்தாங்க. இன்னும் ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு இன்னும் வேகன்சிஸ் லிஸ்ட் விட வேண்டியது இருக்குது. அது ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக விட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த கிராம உதவியாளருக்கான பிடிஎஃப் மெட்டீரியல் அவைலபிள் இருக்குது. நீங்கள் seven five nine eight four zero one double zero nine இதுக்கு வந்து village assistant மெட்டீரியல்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான மெட்டீரியல் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த மெட்டீரியல் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தமான ஒரு எஸ்ஏ கவர் ஆயிரும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அதில் வந்து எஸ்ஏஸ் இருக்கும். So district essay plus revenue department சம்மந்தமான கேள்விகள், அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அது இல்லாமல் கலெக்டர் லிஸ்ட்டு, மினிஸ்டர் லிஸ்ட்டு, வேறு முக்கியமான ஸ்கீம்ஸு, அதுக்குரிய லிஸ்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஓவராலாக கவர் ஆயிரும். இது more than enough for village assistant. அந்த இன்டர்வியூ எக்ஸாமுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ திருவாரூர் மாவட்டத்துக்கான வேகன்சிஸ் பார்ப்போம். மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது வேகன்சி போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஈரோடு மாவட்டத்துக்கு தான் அதிகபட்சமான வேகன்சி போட்டிருந்தாங்க, நூற்றி முப்பத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துக்கு அதிகமான வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு எட்டு கடைசி டேட்டு. ஸோ கடைசி தேதி வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேணாம், இப்போயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. உங்களுடைய தாலுகாவில் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குடவாசல் தாலுகாவில் இருபத்தோரு போஸ்ட்டும், கூத்தநல்லூர் தாலுகாவில் வந்து இருபத்தோரு போஸ்ட்டு, மன்னார்குடி தாலுகாவில் இருபத்தொம்போது போஸ்ட்டு, முத்துப்பேட்டை தாலுகாவில் பதிமூணு போஸ்ட்டு, நன்னிலம் தாலுகா பதினாறு, திருத்துறைப்பூண்டியில் பதினோரு போஸ்ட்டு, நீடாமங்கலத்தில் ஒன்பது போஸ்ட்டு, திருவாரூர் தாலுகாவில் ஏழு போஸ்ட்டு, வலங்கைமானில் பன்னெண்டு போஸ்ட்டு விட்டுருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க திருவள்ளூர், இதுதான் இப்போதைக்கு இருக்கிறதுலே அதிகபட்சமான வேகன்சி. ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு எட்டு வந்து கடைசி தேதி. ஸோ திருப்பி சொல்கிறது தான், நீங்கள் கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து சீக்கிரமாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணணுங்கிற டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் எவ்வளோ வேகன்சிஸ் மட்டுங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு ஆவடி தாலுகாவில் நாலு போஸ்ட்டு, கும்மிடிப்பூண்டியில் இருபத்தி ரெண்டு போஸ்ட்டு, பள்ளிப்பேட்டை தாலுகாவில் நாலு போஸ்ட்டு, பொன்னேரி தாலுகாவில் முப்பது போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பொன்னேரி தாலுகா, பூந்தமல்லி தாலுகாவில் இருக்கவங்களுக்கு, கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வேகன்சி அப்படின்னு சொல்லலாம். ஆர்கேபேட் தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து போஸ்ட்டு, திருத்தணி தாலுகாவில் பதினோரு போஸ்ட்டு, திருவள்ளூர் தாலுகாவில் ப பதினெட்டு போஸ்ட்டு, ஊத்துக்கோட்டை தாலுகாவில் முப்பத்தோரு போஸ்ட்டு. சரிங்களா? ஸோ ஊத்துக்கோட்டை, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பூந்தமல்லி இவங்களுக்குலாம் வந்து அதிகபட்சமான போஸ்டிங் வேகன்சிஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்பூரில் பதினேழு, வாணியம்பாடியில் எட்டு, ஆம் ஆம்பூர் தாலுகாவில் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நாட்டாம்பள்ளி தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது ஆம்பூர்லேயே ரெண்டு போஸ்ட் இருக்கிறதுனால ஒருவேளை கிழக்கு மேற்குன்னு எதுவும் பிரிச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அந்த மாவட்டத்தில் உங்களுக்கு தான் தெரியும். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு எட்டு வந்து கடைசி தேதி.
கரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க, இருபத்தாறு எட்டு கடைசி தேதி. புகழூர் அதில் வந்து ஒரு போஸ்ட்டும், மண்மங்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு போஸ்ட்டும், கடவூர் தாலுகால நாலு போஸ்ட்டும், கிருஷ்ணராயபுரம் தாலுகால அஞ்சு போஸ்ட்டு, குளித்தலை தாலுகால அஞ்சு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சிவகங்கை மாவட்டம் நாற்பத்தாறு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, இருபத்தி மூணு எட்டு கடைசி தேதி. இளையாங்குடியில் ஒன்பது, திருப்புவனம் ஒன்று, தேவகோட்டை ஒன்று, மானாமதுரையில் அஞ்சு போஸ்ட்டு, சிங்கம்புணரியில் எட்டு போஸ்ட்டு, திருப்பத்தூரில் ஒன்பது போஸ்ட்டு, சிவகங்கை தாலுகால எட்டு போஸ்ட்டு, காரைக்குடி தாலுகால அஞ்சு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து திண்டுக்கல் பாருங்கள், திண்டுக்கல்ல பதினாறு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு எட்டு கடைசி தேதி. ஸோ நிலக்கோட்டை தாலுகால ஒன்பது, திண்டுக்கல் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு, வேடசந்தூர் தாலுகால ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, திருச்சியில் வந்து முப்பத்தெட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஒன்று எட்டு கடைசி தேதி. தொட்டியம் ஆறு போஸ்ட்டு, திருவெறும்பூரில் ரெண்டு போஸ்ட்டு, திருச்சியில் நாலு போஸ்ட்டு, ஸ்ரீரங்கம் பதினெட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க அதை. மணச்சநல்லூரில் எட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. விருதுநகரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, பத்தொம்போது எட்டு கடைசி தேதி. ஸோ காரியாபட்டி தாலுகாவில் அஞ்சு போஸ்ட்டு, சிவகாசி நாலு, ராஜபாளையம் ரெண்டு, அருப்புக்கோட்டை ஏழு போஸ்ட்டு, சாத்தூரில் வந்து பதினோரு போஸ்ட்டு, திருச்சுழியில் வந்து ஒரு போஸ்ட்டு, விருதுநகர் தாலுகால நாலு போஸ்ட்டு, வெம்பக்கோட்டை தாலுகால வந்து நாலு போஸ்ட்டு. ஸோ இதுதான் நேற்று வரைக்கும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறது. இனி அடுத்து வந்துச்சு அப்படின்னா நாங்கள் உடனே உடனே வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். தொடர்ந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான மெட்டீரியல், அதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் வரப்போகுது. நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக படிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ உங்களுடைய வெற்றிக்கு இந்த யூடியூப் சேனல் போதுமானதாக இருக்கும். டாடா.